நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு ஆகச்சிறந்த பொழுதில் மருத்துவ நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மகிழ்ச்சி தான் நம்மளுடைய இணைப்பு அப்படின்னே சொல்லிக்கலாம். இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மருத்துவரை சந்திக்கிறோம். இவர் வந்து allergy specialist, skin consultant, doctor Leo Jeevas. இந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களை பேசும்போது இந்த ஸ்கின்னும் அலர்ஜியும் ரெண்டுமே கனெக்ட் பண்ணி தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஸ்கின் அலர்ஜி அப்படிங்கிறது அழகியல் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதும் இது ஒரு மிகப்பெரிய நமக்கே தெரியாத பல விஷயங்களுடைய பின்னணி அப்படின்னா ஏதோ அரிப்பு வருது சொரிஞ்சிட்டு போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவருக்கு என்னப்பா நினைச்சா சொரிஞ்சிட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி விளையாட்டு தனமாக பேசினாலும் அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மருத்துவ விஷயங்களை அலசி ஆராயணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ நிகழ்ச்சியில நிறைய இது தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்க போறீங்க. நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டாக்டருக்கு வணக்கம் சொல்லலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், ஆக்சுவலாக சொன்ன மாதிரி தான் இந்த ஸ்கின் அலர்ஜி ரெண்டுமே வெவ்வேறு விஷயமா இருந்தாலும் ஸ்கின்ல அலர்ஜி வர்றது, அந்த சர்மம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள சின்னதாக ஒரு அரிப்பு வந்தால் கூட நம்ம மனசு ரொம்ப நொறுங்கி போயிடுது. ஏகப்பட்ட வியாதி வந்தால் கூட பெருசாக யோசிக்கிறது இல்லை. ஆனால் இந்த ஸ்கின்ல இந்த அலர்ஜி மாதிரியான விஷயங்கள் வரும்போதோ அரிப்பு சார்ந்த விஷயங்களும் மக்களை வந்து பயமுறுத்துது. அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இந்த ஒவ்வாமைன்றது நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்கலையோ அது ஒவ்வாமை.
ம்
உணவாக இருக்கலாம், காற்றில் வரக்கூடிய தூசியாக இருக்கலாம், சாப்பிடக்கூடிய மாத்திரைகளாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் அந்த ஒவ்வாமை வந்து வெளிப்படுறது வந்து பல உடம்புல இருக்கக்கூடிய பல இடங்கள்ல வெளிப்படுது.
ம் ம்
உதாரணமாக தும்மல், தோலரிப்பு, அப்பப்போ டயரியா ஆறுறது, வயிறு உப்புசமாக இருக்கிறது, அலர்ஜியில் வரும்.
ஓகே. ம் ஈவன் டயரா கூட உங்களுக்கு அலர்ஜியால் தான் வருதா? சரி, உணவு ஒத்துக்கலை அப்படின்றதுனால.
ஒத்துக்காத ஒன்று இருந்துச்சுன்னா
ஆ
மைக்ரேன் தலைவலி. இப்போ ரீசெண்டாக மைக்ரேன் தலைவலி கூட இந்த ஒவ்வாமை சம்மந்தப்பட்ட பாதி காரணங்கள் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே. ம் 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 ம்
ஆனால் இந்த ஒவ்வாமைன்ற ஒரு கருத்து வந்து மக்கள்கிட்ட போய் ரொம்ப சேரலை இன்னும்.
ம்
தும்மனா உடனே இஎன்டி கிட்ட போயிடுறீங்க, வயிறு அப்செட்னா கேஸ்ட்ரோ கிட்ட போயிடுறீங்க, செஸ்டில் ஏதாவது வந்து த்ரோட் ப்ராப்ளம் இதாக இருக்குதுன்னா உடனே ஒரு செஸ்ட் ஃபிசிஷியன் கிட்ட போயிடுறீங்க.
ம்
பட் பேசிக்கான காரணம் ஒவ்வாமைன்ற காரணத்தினால தான் இதெல்லாம் ஏற்பட்டிருக்குது அப்படின்றத இன்னும் நீங்கள்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி இல்லாத சூழ்நிலை இருக்குது.
ம்
ஸோ ஒரு அலர்ஜின்ற ஃபேக்டர் வந்து உடம்புல வந்து எப்படி வேணாலும் பாதிப்பை ஏற்படுத்தலாம்.
ஓகே.
ஸோ இதை வந்து மக்கள் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
ம்
அதுதான் நம்ம இப்போ கொஞ்சம் தெளிவுபடுத்துவோம்.
ஆக்சுவலாக அதை பற்றி தான் நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வாசனை கூட ஒரு விதமான அலர்ஜியை உருவாக்கும். சில பேருக்கு தூசுகள் அதிகமாக இருந்தாலும் தும்மல் வழியாக அது அலர்ஜிக்கு காரணமாக இருக்குன்னுவாங்க. அப்புறம் சில பொருள்கள் ஒத்துக்கலை, உடல் ரீதியில் சாப்பாட்டு விஷயங்கள்லேயே நம்மளுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன அவேர்னஸ் இருந்தாலும் ஆஸ் அ டாக்டர் நீங்கள் சொல்லுங்களேன், இப்போ என்ன விதத்தில் அதிகமாக மக்கள் பாதிக்கப்படுறாங்க, ஏன் யாருக்கெல்லாம் இந்த அலர்ஜி அதிகமாக வந்து வந்து சேரும், என்ன மாதிரி விஷயங்களால் அவங்க பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த ஒவ்வாமைன்ற ஒரு நோய், இது வந்து அலர்ஜி அப்படின்னு காமனாக சொல்லிட்டு போகிறோம். அலர்ஜின்றதை சொரிஞ்சிட்டு போயிடுறோம்,
ம்
தும்மிட்டு போயிடுறோம். சிலருக்கு அடுக்கு தும்மல் வருது. காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு தும்மல் வரும், அடுக்கு தும்மலாக வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சில இது சில ஃபுட்ஸை சாப்பிட்டாங்கன்னா வயிறு வந்து ரொம்ப உப்புசமாகி ஒரு மாதிரி இருக்கும். வயிறு காரணங்கள்னாலேயும் வரலாம். அந்த வயிறு காரணங்கள் வந்து ஒவ்வாமையினால கூட ஏற்படலாம். அதே மாதிரி வீசிங் ப்ராப்ளம், அதுவும் ஒரு அலர்ஜி சம்மந்தப்பட்ட ஒவ்வாமையினால் வரக்கூடிய ஒரு நோயாக கருதப்படுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்குன்னு ஒரு குடும்ப மருத்துவர் இருக்கணும். குடும்ப மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா தான் நேராக ஒரு கன்சல்டன்ட்டுன்னு போகிறத விட முதல்ல உங்களுக்குன்னு ஒரு குடும்ப மருத்துவரை வச்சுக்கிட்டு அந்த குடும்ப மருத்துவர்கிட்ட போய் உங்களுடைய நோயை பற்றி ஒவ்வாமையை பற்றி நீங்கள் வந்து கலந்து ஆலோசிக்கும் போது அவர் வந்து உங்களை வந்து எங்கே போகணுன்னு ரெஃபர் பண்ணுவார். பல பேருக்கு வந்து அலர்ஜின்ற வார்த்தையை வந்து ரொம்ப காமனாக கேள்விப்படுறீங்க. எப்பா இது அலர்ஜிப்பா, இந்த மாத்திரை போட்டுக்கோப்பா இப்படின்னு கேள்விப்படுறீங்க. இல்லைப்பா இது ஒரு சாதாரண அலர்ஜிப்பா, கொஞ்சம் ரெண்டு தடவை சொரிஞ்சு விட்டால் சரியாக போயிரும்பா அப்படின்னு நமக்கு வந்து பல வாரம் இருக்கிற. ஏன்னா இந்த அரிப்பு எடுக்கும்போது சொரியறது இருக்குது தெரியுமா, ரொம்ப சுகமான விஷயம், சந்தோஷமாக சொரியலாம். ஸோ இப்படி நம்ம அதை வந்து தட்டி கழிச்சிட்டோ இல்லை தாண்டியோ அப்படி தவழ்ந்து போயிடுறோம் நம்ம. ஆனால் என்ன அலர்ஜி? ஆமாம் ரைட்டு, எனக்கு அலர்ஜி இருக்குது, என்ன அலர்ஜி இருக்கு எனக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும்.
சரி, ஒரு பேஷண்ட் அல்லது எனக்கு அலர்ஜி இருக்குன்றது அதை எப்படி நான் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது? இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்க, அதை தான் கேட்குறேன்.
நான் உங்ககிட்ட சொன்ன கருத்துக்கள் எல்லாம் வந்து அலர்ஜி நோயால் ஒவ்வாமையினால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் சொல்லியிருக்கேன்.
ஓகே.
இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தெரியும் போது நீங்கள் அலர்ஜி ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து அலர்ஜி என்ன இருக்குன்றத அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் சில பரிசோதனைகள் இருக்குது, அதை பண்ணி நீங்கள் கண்டுபிடிச்சி அதில் இருக்கக்கூடிய பல காரியங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இப்போது சுவாச குழாயில் அலர்ஜி வருதுன்னு வைங்க, நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறீங்க, அந்த பரிசோதனைக்கு போகிறீங்க. அந்த பரிசோதனையில் வந்து உங்களுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி வருது. இப்போ டஸ்ட் அலர்ஜின்றது ஒரு காமன் வேர்டு. வெறும் டஸ்ட் மட்டும் இல்லை, house dust, cotton dust, pollen dust, aspergillus dust, cockroach dust, street dust, இந்த மாதிரி பல வகையான டஸ்ட் அலர்ஜிஸ் இருக்குது. அது என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது ஒன்று ஒன்றுக்கு எப்படி அவாய்ட் பண்ணோன்றதை அந்த மருத்துவர் மூலியமாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒத்துழைக்கும் போது அந்த ஒவ்வாமைன்ற நோயிலிருந்து நீங்கள் விடுபடுறீங்க. இப்போ டஸ்ட் அலர்ஜி, அதுக்கு மட்டும் ஒரு சுவாச குழாயில் போய் இருக்கக்கூடிய அலர்ஜி வந்து டஸ்ட் அலர்ஜி. சரி, சுவாச குழாயில் போயிருந்த டஸ்ட், அப்போ அதை நம்ம என்ன பண்ணுறது? மாஸ்க் போட்டுக்கலாமா? பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். ஆனால் அந்த மாஸ்க் போட்டுட்டு இருக்க முடியாது. ஆனால் மாஸ்க் போட்டாலும் அந்த அலர்ஜிக்காவுடைய காரணங்கள் உள்ளே போயிடும். நைட் தூங்கும்போது மாஸ்க் போட முடியாது. தூங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சுவாச குழாய் உள்ள வந்து உங்களுக்கு அந்த டஸ்ட்டு போகும்போது அந்த அலர்ஜி வரும். அப்போது மூக்கில் அலர்ஜி வந்தால் தும்மல், தொண்டையில் அலர்ஜி வந்தால் இருமல், வயிற்றுல அலர்ஜி வந்தால் உப் வயிறு உப்புசம், தோலில் அலர்ஜி வந்தால் அரிப்பு, இப்படி பலவித பரிமாணங்களில் அலர்ஜின்ற ஒரு நோய் வந்து இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்குது. இப்போ நீங்கள் அந்த டெஸ்ட்டை பண்ணி நீங்கள் அலர்ஜின்னு சொல்லி, இப்போ இதுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்குது, என்ன தான் சார் பண்ண முடியும்? இப்போ அதுக்கு சில வைத்திய முறைகள் இருக்கிறது. அதாவது வந்து அந்த டஸ்ட்டுடைய தன்மையை வந்து உங்கள் உடம்புல வந்து ஒரு எதிர்ப்பு சக்தியாக உருவாக்கக்கூடிய அளவுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அது ஒவ்வொருக்கும் தனிப்பட்ட முறையில் மாறும். அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாண்டர்டைஸ்ட் ப்ரோட்டோக்கால் இருக்காது. அது உங்களுக்கு என்ன அலர்ஜி இருக்குது, எத்தனை ப்ளஸ் அலர்ஜி இருக்குது, எவ்வளோ சிவியராக இருக்குது, சிம்டம்ஸ் எவ்வளோ சிவியராக இருக்குது, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதுக்கு கொடுக்கணும். பட் காமனாக டஸ்ட் அலர்ஜின்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மட்டும் இப்போ கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து எல்லோரும் டூ வீலர் கார் வச்சுருக்கோம். அதை வாட்டர் வாஷ் பண்ணுவீங்களா? நம்ம எல்லாருமே வாட்டர் வாஷ் பண்ணுறோம்.
கண்டிப்பாக பண்ணுவோம்.
அப்போது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட லங்ஸை நீங்கள் ஏன் ஏர் வாஷ் பண்ண மாட்டேன்றீங்க? பைக் எல்லாத்தையும் வந்து வாட்டர் வாஷ் பண்ணுறீங்க, லங்ஸை ஏர் வாஷ் பண்ண மாட்டேன்றீங்களே.
அது எப்படி சார் பண்ணுறது? அது கரெக்டு. அது எப்படி டாக்டர் பண்ணுறது நாங்கள்?
அதுதான் ப்ரீதிங் எக்ஸசைஸ்.
ம் ம்
நல்ல சுவாச காற்று, சுவாச மூச்சு இழுத்து விட்டு நல்லா வந்து நல்ல காற்று உள்ளே போய் இருக்கக்கூடிய அழுக்கு இது எல்லாத்தையும் வெளியே கொண்டு வர செய்யக்கூடிய ஒரு பயிற்சி இது. அந்த காலத்துலேருந்து யோகான்னு வந்துச்சு. பல விதங்களில் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. நீங்கள் மூச்சு இழுத்து இழுத்து விடுறதே வந்து காலையில் ஒரு பத்து நிமிஷம் இழுத்து விடுங்க, மத்தியானம் ஒரு பத்து நிமிஷம் இழுத்து விடுங்க, சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் இழுத்து விடுங்க, உங்கள் லங்ஸ் சுத்தமாகும். இது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்.
இது போக உங்களுக்கு இருக்கக்கூடிய மூல காரணங்கள் என்ன அப்படின்றத பரிசோதனை மூலமாக தான் கண்டுபிடிக்க முடியும். அதை அலர்ஜி ஒவ்வாமை மருத்துவர்கிட்ட போய் அவங்கக்கிட்ட பேசி நீங்கள் கேட்டு அதை நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். சில பேர் தோலில் சொல்லுவாங்க, என்ன சொரிஞ்சேன் சார் அப்படியே கோடு போட்ட மாதிரி வந்துருச்சு, குளிச்சுட்டு வந்து டவலை வச்சு தேய்ச்சேன் சார், முதுகில் அப்படியே கோடு போட்டேன், அது அப்புறம் அப்படியே போயிடுச்சு சார். அதுவும் ஒரு வகையில் ஒவ்வாமை. அதுவும் என்ன ஒவ்வாமை இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு தன்மைக்கும் நம்ம தெளிவான ஒரு மருத்துவ அணுகுமுறையோடு இது உள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை, நல்ல ஒரு விடுதலை, நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
நிச்சயமா ரொம்ப தெளிவாக சொன்னீங்க டாக்டர். எனக்கு என்ன டவுட்டுனா, இப்போ நீங்கள் ஒவ்வாமை பற்றி சொன்னீங்க இல்லையா, இப்போ சுகர் டெஸ்ட் எடுத்து பார்த்து நம்மளுக்கு சுகர் இருக்கான்னு பார்ப்போம் நீரிழிவு நோய்க்காக. அந்த மாதிரி ஜென்ரலாகவே இதை செக்கப் எடுத்து பார்க்கலாமா சராசரியாக இருக்கக்கூடியவங்களுக்கு எனக்கு அலர்ஜி இருக்கா இல்லையா அப்படின்ட்டு? அது எப்படியாவது வாய்ப்புகள் இருக்கா, இல்லை அது முன்கூ வந்ததுக்கப்புறம் தான் பார்க்க முடியுமா?
இல்லை, இதில் வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியாக கூட இருக்கலாம், பட் என்னுடைய கருத்தை சொல்கிறேன்.
ம் சரி, ஓகே
அதாவது வந்து நோயுடைய அறிகுறிகள் இருந்தாலொழிய மருத்துவ பரிசோதனை பண்ணுறது தவறு.
ஓகே
நான் பாட்டுக்கு போய் சும்மா போய் டெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு இருக்கா பார்த்துக்கிறேன், சரி சுகரை பார்க்குறீங்க, அது பெரிய மேட்ரு இல்லை.
ஓகே.
இது மாதிரி மற்றதை போய் பார்த்துக்கிறதுக்கெல்லாம் முடியாது.
ம்
யாராவது ஒருத்தர் வந்து ஆ நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், ஒரு பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் நான் போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஆன்ஜியோ பண்ணிக்க போகிறேன்ப்பா அப்படின்னு யாராவது பேசுகிறீங்களா?
ம் ஓகே.
அதை பேச மாட்டீங்கல்ல. இல்லைப்பா நான் டோட்டல் பெட் ஸ்கேன் எடுத்து எனக்கு கேன்சர் இருக்கான்னு நான் போய் பார்க்க போகிறேன்ப்பா, ஏதாவது போய் யாராவது பண்ணுறீங்களா, கேட்குறீங்களா?
ம் ஜென்ரல் பாடி செக்கப் பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டேன்.
அது அது அதனால் அறிகுறிகள் இருக்கும்போது தான் நோய் பார்க்கணும்.
ம் ம் ஓகே
சுகர், கொலஸ்ட்ரால், தைராய்டு, ஒரு பேசிக் எக்ஸ்ரேஸ், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வருமுன் காப்போன்ற ஒரு காரணத்தில் நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே,
ஆனால் அலர்ஜின்ற அறிகுறிகள் இருந்தால் தான் இந்த டெஸ்ட்டுக்கு போகணும், இல்லைன்னா போகக்கூடாது.
எல்லாம் வேண்டாம். சூப்பர் டாக்டர், ரொம்ப அழகாக தெளிவாக சொன்னீங்க. ஏன்னா பல பேருக்கு வந்து ப்ரிகாஷன் ப்ரிகாஷன்ற பேரில் செஞ்சிட்டு இருப்பாங்க. அதை விட இன்னொரு விஷயம் ஒன்றே ஒன்று இந்த பேட்டியினுடைய நிறைவாக கேட்டுக்கிறேன். ப்ரிகாஷன் அப்படிங்கிறதுக்காக டாக்டர் டாக்டர் கன்சல்ட் பண்ணாமல் மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க. சில பேருக்கு இந்த மெடிசனே வந்து அலர்ஜி அப்படிங்கிறது ஃபைனலாக ப பல பேருக்கு வந்து அது கிடைக்கிது. ஒரு மாத்திரை சாப்பிட்டதுக்கப்புறம் அதனுடைய அலர்ஜி அதனுடைய எது டாக்டர் சொல்லிட்டு அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இதை சொல்ல போகிறீங்க?
ஆ உங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி டாக்டர்ன்ற ஒரு கான்செப்டை வந்து நீங்கள் இழந்துட்டீங்க. இன்றைக்கி சமுதாயத்தில் யாரும் வச்சுக்கல. ஒன்று நேராக ஒரு கன்சல்டன்ட் கிட்ட போகிறீங்க நீங்களா, இல்லைன்னா நேராக மெடிக்கல் ஷாப் போகிறீங்க, கம்ப்ளைண்ட்டை சொல்கிறீங்க, மருந்தை வாங்குறீங்க. அந்த மெடிக்கல் ஷாப்பில் இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு அவருடைய அனுபவங்கள் அதெல்லாமே வந்து உங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியறதில்ல. அந்த மாதிரி வாங்கக்கூடிய சில மாத்திரைகள் வந்து மல்டிவிட்டமின்லேயே சொல்கிறேன், சில மருந்துகள் வந்து உங்கள் உடம்புக்கு ஒத்துக்காமல் போகும். அப்படி ஒத்துக்காமல் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அலர்ஜி ஆகும், ஒவ்வாமை வரும். சில மெடிசன்ஸ் இருக்குது, சில பேருக்கு ஜிங்க் அலர்ஜின்னு வரும். நம்ம மல்டிவிட்டமினில் போய் ஜிங்க் சாப்பிடுவோம். சில பேருக்கு ஜிங்க் அலர்ஜி இருக்குது, அது அவங்களுக்கு தெரியாது.
ஓகே.
அந்த ஜிங்க் அலர்ஜி வந்து அது சாப்பிட சாப்பிட வயிற்றுல அந்த அலர்ஜிக்கு வெளியே காமிக்கும். ஸோ இதனால் வந்து எதையுமே வந்து ஒரு குடும்ப மருத்துவர் ஃபஸ்ட் ஸ்டெப்பு, குடும்ப மருத்துவர் அனுப்பக்கூடிய சிறப்பு மருத்துவர், இந்த ஒரு ஃபார்முலாவிலேருந்து நீங்கள் டைல்யூட்டே ஆகாதீங்க.
இன்னைக்கு காமனாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வியாதி, வியாதின்னு கூட இல்லை, இது வந்து ஒரு சோசியல் ஸ்டேட்டஸில் எனக்கு இவ்வளோ உனக்கு எவ்வளோ இருக்கு அப்படின்னு கேட்கறது தான். எனக்கு இவ்வளோ தான் இருக்கு, உனக்கு இவ்வளோ இருக்கா, அடடா இதை செய்ய டாக்டரோட இவங்களே ஒரு கன்சல்டண்டா மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லைனா தான் உனக்கு இல்லையா, இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பயமுறுத்தி அது ஒரு ஜாலியான விஷயமா போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு நிறைய மார்க்கெட்டில் நிறைய பொருட்கள்லாம் வர ஆரம்பிச்சாச்சு. நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். டயபெட்டிக் அப்படிங்கிற விஷயம்தான். இந்த நீரிழிவு, சர்க்கரை நோய் அப்படிங்கிறது வந்து காமனாக எல்லாருக்குமே இருக்குது. பிறந்த குழந்தையிலிருந்து வயசான பெரியவர் வரைக்கும் இருக்குது. அப்படிங்கும்போது இதெல்லாம் டிசீஸ் ஆகி இதுக்கெல்லாம் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக நம்ம ஆனால் கம்மி பண்ணிக்கலாம்பா போப்பா அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாலும் இதற்கான விழிப்புணர்வு போதவில்லை அப்படிங்கிறது தான். ஒரு பெரிய பாதிப்பு வரும்போது தான், சர்க்கரை நோயால் இவ்வளோ பெரிய பாதிப்பான்ற போது தான் ஐயோ முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் வருது இல்லையா? அந்த பயத்தை தள்ளி வச்சிருவோம், விழிப்புணர்வுக்காக பேசுவோம். டாக்டர் நீங்கள் சொல்லுங்க.
சர்க்கரை நோய், இனிமையான மனிதர், எனக்கு சுகர் இருக்குது, நான் ரொம்ப இனிமையான மனிதர்ப்பா அப்படின்னு பெருமையாக யாரும் சொல்கிறது இல்லை.
இனிப்பு மனிதர். ம்
இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு இதில் உருவம் எடுத்துக்கொண்டு இருக்குது. ஏன்னா குழந்தைங்க முதற்கொண்டு சர்க்கரை நோயால் தாக்கப்படுறவங்க ரொம்ப அதிகமாயிட்டு வராங்க. காரணங்கள் பல சொல்கிறாங்க. உணவு பழக்க வழக்கங்கள் ஒரு காரணமாக இருக்கலாம், இருக்குது. ப்ளஸ் உடற்பயிற்சின்றது இல்லை. அன்னைக்கெல்லாம் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தோன்னா தூக்கி பைய தூக்கி வீச தான் தெரியும், அடுத்தது கிரவுண்டில் தான் நிற்போம்.
ம்
இப்போ இன்றைக்கி ஸ்கூலில் வச்சு பையை தூக்கிட்டு அடுத்த பையை தூக்கிட்டு டியூஷனுக்கு ஓடுறோம். இப்படிப்பட்ட கால சூழலில் சுழன்றுக்கிட்டே இருக்கும். அந்த இந்த காற்றின் சுழலில் மாட்டி சுற்றிக்கிட்டே இருப்போம். நிற்க வேணால் நிற்க முடியல, அப்படி இருக்குது. அப்படிப்பட்ட லைஃப் ஸ்டைலில் நமக்கு வரக்கூடிய நோய்களில் மிகவும் முக்கியமாக தாக்கக்கூடிய ஒரு நோய் வந்து சர்க்கரை நோய், அடுத்தது கொலஸ்ட்ரால், அடுத்தது பிபி. இதெல்லாம் வந்து இந்த லைஃப் ஸ்டைலுடைய மாற்றங்களில் ஏற்படக்கூடிய நோய்கள்.
லைஃப் ஸ்டைலுடைய மாற்றங்களில் ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்கிறது வந்து லைஃப் ஸ்டைல்னால தான் பண்ண முடியும். மாத்திரை மருந்து துணை நிற்கும், ஆனால் லைஃப் ஸ்டைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா இது வராது. ஸோ இதை பற்றி வந்து நிறைய பேருக்கு தெரியல. தெரிஞ்சவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் இது பண்ண முடியல அப்படின்ற மாதிரி பல காரணங்கள் நியா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு நியாயமான காரணங்களாக சொல்கிறாங்க. அதை நீங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் அந்த இடத்துல. அதாவது நோய் வருவது மருத்துவ காரணங்கள், நோய்க்கு வைத்தியம் பார்க்க வேண்டியது மருத்துவ கட்டமைப்பு. ஆனால் இவங்க சொல்கிற காரணங்கள் எல்லாம் பார்த்தா அவங்களுடைய சமுதாய வாழ்வுனால என் நோயை பார்க்க முடியலன்னு பேசுகிறாங்க. இந்த சமுதாய வாழ்வுக்கும் மருத்துவ காரணங்களுக்கும் சம்பந்தமே முடிச்சு போடவே முடியாது. இப்படி முடிச்சு போட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. உடுப்பி ஹோட்டலில் உட்காந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணும்னு கேட்குற மாதிரி கதையாக இருக்குது இது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த சர்க்கரை நோயை பற்றி உச்சி முதல் பாதம் வரை எல்லா இடத்தையும் பாதிக்கும். நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, சர்க்கரை நோயால் பாதத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டும்தான் நான் பேச விரும்புகிறேன். ஏன்னா கடந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து நான் பல பேருடைய சர்க்கரை நோய் கால்களை பார்த்துருக்கேன். எத்தனை பேர் எந்தெந்த விரலை இழந்தாங்க, எந்தெந்த கால்களை இழந்திருக்காங்கன்றது கண்ணெதிர நான் பார்த்து அந்த வலியால் துடிச்சவன் நான். இந்த மேக்சிமம் வந்து கடவுள் கொடுத்த உறுப்பை வந்து நம்ம காப்பாற்றி கொடுக்கறது தான் மருத்துவருடைய வேலை. ஆனால் அதையும் காப்பாற்ற முடியாத ஒரு கட்டத்தில் வந்து நிற்கும்போது, உயிராக விரலான்னு நினைக்கும்போது உயிரை காப்பாற்றுறதுக்கு விரலை எடுக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு வேதனையான சூழ்நிலையில் அமையப்பட்டது தான் இந்த சர்க்கரை நோயாளிக்கு இருக்கக்கூடிய கால் புண். ஏன் வருது இந்த கால் புண்? சர்க்கரை நோயாளிக்கு வந்து உடம்புல உச்சி இருந்து பாதம் வரைக்கும் எல்லாம் பாதிக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அப்படி சொல்லும்போது அதில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களில் இந்த சர்க்கரையுடைய தாக்கத்தினால உணர்ச்சிகள் குறைகிறது. நம்மளுடைய நார்மல் உணர்வுகள் குறைந்து கொண்டே போகுது. இது நம்மளை அறியாமலே குறையுது. இதுக்கு வந்து எப்படி தெரிய வரும்னா, சுகர் பேஷண்ட் வந்து முதல்ல என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, கால் எரியுதுங்கன்னுவாங்க. நிறைய பேர் கேட்டுருவாங்க, கால் எரியுது. ஏன் எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா, சர்க்கரை நோயால் நரம்பு மண்டலம் தாக்கப்பட ஆரம்பிக்குது. அட்டாக் அங்கே போகுது, மிசைல் அடிக்குது, அங்கே ட்ரோன் அடிக்குது. சுகருக்குலேருந்து வரக்கூடிய ட்ரோன் அட்டாக் வந்து நரம்பு அடிக்குது. அது வந்து இந்த மாதிரி நாளடைவில் கொஞ்ச நேரம் நின்ன கால் மத மத மதன்னு இருக்குதே, நான் தரையில் நிற்கிற மாதிரியே ஃபீல் இல்லையேன்ற அடுத்த கட்டம் வரும்.
அதுக்கப்புறம் நிற்கிற மாதிரியே ஃபீல் இல்லையேன்னு வரும். அப்போ இப்படியே இந்த உணர்வுகள் குறைஞ்சு கொண்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து உங்கள் காலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு கொப்பளங்கள் கூட உங்களுக்கு தெரியாது, வலி இருக்காது. ஏன்னா நரம்பு மண்டலம் பாதிப்பு ஏற்பட்ட உடனே அந்த காலில் ஏற்படக்கூடிய சிறு சிராய்ப்புகள், நம்ம நகம் வெட்டும்போது படக்கூடிய ஒரு சின்ன இது, நம்ம ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருந்தோம்னா ஏற்படக்கூடிய ஒரு கொப்பளங்கள், இல்லை நம்ம வந்து ஒரு ஒரு வளாகத்தில் நம்ம நடக்கிறோம், நடக்கும்போது வெறும் வெயில் உள்ள இடம், அதனால ஏற்படும், இதெல்லாம் நமக்கு தெரியாது. இது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு ஒரு சின்ன செராப்பாகி அப்புறம் ஒரு கொப்பளமாகி அந்த கொப்பளம் வந்து பெருசாகி பெருசாக அந்த கொப்பளம் வந்து அது உள்ள வந்து வேற கிருமிகள் போய் அதில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் அது ஆழமாக போகும்போது தான் வலி நமக்கு தெரியுது. ஆழமாக போகிற வரைக்கும் நமக்கு தெரியாது. ஏன்னா பெரிஃபரல் நர்வ்ஸை தான் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணும் சுகர். பெரிஃபரல் நர்வ்ஸ் அஃபெக்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த உணர்வு தன்மை, உணர்ச்சியற்ற தன்மை இருக்கும். அப்போ இந்த இன்ஃபெக்ஷன் ஆன ஸ்டேஜில் தான் ஐயோ என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டாக்டர்கிட்ட வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய தோல், தசைகள் இதெல்லாம் அழுகி போயிடுது. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறோம். அப்போ அது அந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து ஒரு வேதனையான சப்ஜெக்டு. இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம முன்னெச்சரிக்கையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வருமுன் காப்போம், ப்ரிவென்டிவ் ஹெல்த், இது வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம என்ன பண்ணணும்? சுகர் பேஷண்ட் வருடத்திற்கு ஒரு முறை கால் பாதத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகள், நரம்பின் தன்மைகளை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். குறைந்த ஆண்டுக்கு ஒரு முறை. சுகர் சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய பேஷண்ட் காலில் வந்து எரிச்சல் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வார்னிங் பெல், ரொம்ப எச்சரிக்கை ஆயிரணும். நீங்கள் நீங்கள் அதுக்குரிய மாத்திரை மருந்து இருக்குது. அந்த மாத்திரை மருந்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த எரிச்சல் தன்மையெல்லாம் குறையும். அதுக்கு ஊசி மருந்துகளும் இருக்குது. அந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னாலே நீங்கள் எப்போ பார்த்தாலும் காலணிகளோட தான் இருக்கணும். வெறும் காலில் நீங்கள் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு ஒரு காலணி வச்சுக்கோங்க, வெளியே போகும்போது ஒரு காலணி வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சிருக்க காலணி வந்து மென்மையானதாக இருக்கணும். அதில் ஆணி, ஊசி இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது, பக்கிள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரிப்பட்ட காலணிகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து போட ஆரம்பிச்சிடணும். சென்டிமெண்ட்டாக நிறைய பேர் வந்து கோயில் போய் சுத் போகிறீங்க, கோயிலை சுற்றி வரீங்கன்னாலும் நீங்கள் வந்து வெயில் தாழ்ந்த பிறகு, வெயிலுடைய தாக்கம் குறைஞ்ச பிறகு கடவுளை சுற்றி வாங்க, எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி. அதே மாதிரி வந்து அந்த காலில் இருக்கக்கூடிய இது ஒரு தரை வந்து ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்குது, பீச் மணல் உதாரணம் எடுத்துக்கோங்க, அதெல்லாம் நடக்காதுங்க. எனக்கெல்லாம் தெரியும், ஒரு பேஷண்ட் வந்து பீச் மணலில் அவங்க ஏதோ ஒரு காரியம், அவங்க பெரியம்மா இறந்துட்டாங்கன்னா பீச்சில் போய் அந்த காரியம் செய்யறதுக்குன்னு சொல்லி மே மாதம் வெயிலில் செருப்பை கழட்டிட்டு பீச் மணலில் நடந்தாங்க. நடந்து எல்லாம் முடிச்சுட்டு வந்து அடுத்த நாள் பார்த்தா காலில் புண்ணு. அதை அவங்க சீரியஸாக எடுத்துக்கல, அவங்க சுகர் இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்துட்டாங்க. ஏன்னா அந்த பேஷண்ட்டுக்கு வந்து நாற்பது வயசு. அதுக்கப்புறம் அவங்களால நடக்க முடியாமல் போய் பார்க்கும்போது அவங்களுக்கு சுகர் ஃபைவ் ஹண்ட்ரட் தாண்டிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வைத்தியம் பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு விரல் விரலை காப்பாற்றிட்டோம் போகாமல். அப்போது சரி, இது நடக்குது, இது நடக்குதுன்னு எனக்கு எப்படி சார் தெரியும் என் காலில் புண்ணு வருதுன்னு? நியாயமான கேள்வி. டெய்லி நைட்டான உடனே காலை வந்து ஒரு கண்ணாடியில் பாதத்தை பார்க்கணும். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க யாராவது ஒருத்தரை டெய்லி உங்கள் காலை வந்து பாதத்தை வந்து அவங்க பார்க்கணும். ஏதாவது ஒரு இடத்துல சிகப்பாவோ கொப்பளமாவோ இருந்தால் உடனே மருத்துவர்கிட்ட போகணும். காலில் வெடிப்பு வர விடக்கூடாது. குதிகாலில் வெடிப்பு வரும், அந்த வெடிப்பில் புண்ணு அதிகம் ஆயிரும். ஸோ வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு பாதுகாத்துக்கணும். காலில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரம் அந்த நரம்பு பாதிச்சிருக்கும், வறண்டு போய் இருக்கும். அதனால் எண்ணெய்லாம் தடவும் வைக்கணும். ரொம்ப நல்லது என்னென்னா வெண் எண்ணெயில் வந்து வேப்பெண்ணெய் தடவுங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் தடவுனீங்கன்னா கரப்பாம்பூச்சியோ எறும்போ வந்து கடிக்க வாய்ப்பு இருக்குது, தெரியாது. வேப்பெண்ணெய் தடவி ஊற வச்சுட்டு சாக்ஸ் போட்டுட்டு தூக்குங்க. அப்போ அந்த ஈரத்தன்மைலாம் இருக்கும் காலில். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் வீட்டுள்ளே இருந்தாலும் சரி வெளியே போனாலும் சரி, முக முதல்ல கண்ணாடி முன்னால் போய் நின்று முகத்தை பார்த்து மேக்கப் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிறீங்க. அதை விட முக்கியம் உங்கள் காலுக்கு மேக்கப் போடுறது. முகத்தை நீங்கள் பார்க்காட்டா கூட உங்கள் காலை டெய்லி நீங்கள் பார்க்கணும். ஸோ காலையில் முகத்தை பாருங்கள், மாலையில் பாதத்தை பாருங்கள்.
சர்க்கரை நோயாளிங்க இதை பார்த்து வரும் முன் தடுத்துக்கோங்க. எந்த சந்தேகம் இருந்தாலும் இன்னைக்கு சர்க்கரை நோய் வைத்தியம் பண்ணுறதுக்குன்னு பல பேர் இருக்காங்க. கால் புண் வைத்தியம் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிலர் தான் இருக்காங்க, ஆனாலும் இருக்காங்க. அருமையான வைத்தியங்கள் முறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் காலில் வந்து புண்ணு வராமல் நல்லா இருக்கும்.
மிக அற்புதமான ஒரு விளக்கம், மிக முக்கியமான விழிப்புணர்வு ஆலோசனை கூட சொல்லணும். ஆக்சுவலாக சர்க்கரை வியாதி இருக்கக்கூடியவர்களுக்கு அதுவும் குறிப்பாக கால் பாதம் எவ்வளோ முக்கியம், கால் வந்து எவ்வளோ ஆதாரம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க டாக்டர். சரும நோய் சார்ந்தும் சொன்னீங்க, அலர்ஜியை ஒட்டியும் சொன்னீங்க, இதை ஒட்டியும் பேசியிருக்கீங்க. தொடர்ந்து உங்ககிட்ட நாங்கள் நிறைய சந்தேகங்களை கேட்கணும்னு இருக்கோம். முதல்ல இந்த இடத்துல நாங்கள் இந்த பேட்டியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். சரி நேயர்களே, இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியினுடைய மிக முக்கியமான விஷயமாக மூன்று விஷயத்தை பேசியிருந்தோம். ஒன்று வந்து சரும நோய் சார்ந்த விஷயம், அப்புறம் அலர்ஜி, அப்புறம் சர்க்கரை நோயால் கால் பாதிப்பு. இந்த மூன்று விஷயங்களும் மிக முக்கிய விழிப்புணர்வுக்காக டாக்டர் லியோ ஜீவாஸ் அவர்களை சந்தித்து பேசியிருந்தோம். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சி தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் வரப்போது. நேரம் கிடைக்கும் பொழுது டாக்டர் நம்மளோட பேச போறார். நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும், அது அநேகமாக உங்களுடைய சந்தேகங்களை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த முறை டாக்டர் சந்திக்கும் பொழுது அந்த சந்தேகங்களுக்கான கேள்விகளுக்கான பதில்களை பெற்று இந்த நிகழ்ச்சியில் தரலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye bye.